தேவனே, எங்களை திருப்பிக் கொண்டு வாரும், உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணும், அப்பொழுது ரட்சிக்கப்படுவோம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது எஸ்தர் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். எஸ்தருடைய சுக செய்தியையும் அவளுக்கு நடக்கும் காரியத்தையும் அறிய மொர்தெகாய் நாடோறும் கன்னி மாடத்து முற்றத்துக்கு முன்பாக உலாவுவான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கவனித்து பார்க்க வேண்டும் என்பதே. மொர்தெகாய் எஸ்தரை நன்றாக வளர்த்து அவள் உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்று மிகவும் பிரயாசப்பட்டான், உழைத்தான். இப்போது அரண்மனையில் எஸ்தருடைய சுக செய்தியையும் அவளுக்கு நடக்கும் காரியத்தையும் அறியும்படி கவனித்துக் கொண்டே இருந்தான் என்று வேதத்தில் நாம் பார்க்கிறோம். ராணியான எஸ்தருக்கு எந்த நேரத்திலும் எப்படிப்பட்ட உதவியையும் செய்யும்படிக்கு நாள்தோறும் கன்னி மாடத்து முற்றத்துக்கு முன்பாக மொர்தெகாய் உலாவுகிறவனாக இருந்தான். நம்முடைய குடும்பங்களிலும் வாலிப பிள்ளைகள் நன்றாக படிக்கவும் அவர்கள் மிக உயர்ந்த நிலைமைக்கு வர வேண்டும் என்பதற்காக நாம் பிரயாசப்படுகிறோம். அதே போல அவர்களுக்கு எப்போதும் உதவி செய்யும்படிக்கு அவர்களை நாம் கவனித்து பார்க்க வேண்டும். யாரெல்லாம் பலகீனமாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு வேண்டிய ஆலோசனையையும் உதவியையும் செய்து நாம் அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும். எச்சரிக்கையின் வார்த்தைகளை கொடுத்து சரியான விதத்தில் அவர்களை நாம் நடத்த வேண்டும். இது கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கும் மிக முக்கியமான பொறுப்பு ஆகும். அதே போல வாலிப பிள்ளைகளும் தங்களை உற்சாகப்படுத்துகிறவர்களுக்கு உரிய மரியாதையை கொடுத்து கௌரவமாக நடத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, எங்களுடைய திருச்சபை மற்றும் குடும்பங்களில் உள்ள எல்லா வாலிப ஆண் பெண்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்கள் எல்லா விதத்திலும் ஆசீர்வாதமாக இருக்கவும் உமக்கு பயப்படுகிற பயத்திலும் வளரும்படியாக உதவி செய்யும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.